தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு பின் தூத்துக்குடி, திருச்செந்தூர், விளாத்திக்குளம், ஸ்ரீவைகுண்டம், ஓட்டப்பிடாரம், கோவில்பட்டி ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை இது உள்ளடக்கியிருக்கிறது. தொகுதி மறுசீரமைப்பிற்கு முன் இது திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதி என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. சுமார் 130 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவை ஆள தகுதியுள்ள பிரதமரை தேர்ந்தெடுக்க 17வது மக்களவைக்கு நடைபெற இருக்கும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 39 மற்றும் புதுச்சேரியில் ஒரு பாராளுமன்ற தொகுதி என்று மொத்தம் 40 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற இருக்கிறது. புதிய ஆளுமைகள் தங்கள் திறமைகளை பரிசோதிக்க இருக்கும் இந்த தேர்தல் யுத்தத்தில் ஒவ்வொரு கட்சியினரும் தங்கள் வேட்பாளராக யாரை முன்னிறுத்தப் போகிறார்கள், அந்த வேட்பாளருக்கு உள்ள சாதக பாதகங்கள் என்னென்ன, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்பது உட்பட பல்வேறு விஷயங்களை அலசி ஆராய இருக்கிறது இந்த நிகழ்ச்சி தொகுப்பு. முத்துநகர் என்ற புனை பெயரில் அழைக்கப்படும் தூத்துக்குடியை தலைமையாக கொண்ட தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் ஒன்றான தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியை பற்றி இப்போது காண்போம். 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் சேர்த்து 6,90,106 ஆண் வாக்காளர்களும் 7,12,098 பெண் வாக்காளர்களும் 96 மூன்றாம் பாலின வாக்காளர்களுமாக மொத்தம் 14,02,300 வாக்காளர்கள் இத்தொகுதியில் இருப்பதாக ஜனவரி 31, 2019 அன்று தமிழக தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் மூலம் தெரிய வருகிறது. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியாக மறுவரை செய்யப்பட்ட பின் 2009 மற்றும் 2014ஆம் ஆண்டு நடந்த இரு மக்களவைத் தேர்தல்களில் ஒன்றில் திமுகவும் மற்றொன்றில் அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்கின்றன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட ஜெயசிங் தியாகராஜ் நட்டர்ஜி 3,66,052 வாக்குகளும், திமுக சார்பில் போட்டியிட்ட ஜெகன் 2,42,050 வாக்குகளும், மதிமுக சார்பில் போட்டியிட்ட ஜோயல் 1,82,191 வாக்குகளும், காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட சண்முகம் 63,080 வாக்குகளும் பெற்றனர். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முக்கிய அரசியல் கட்சிகளின் சார்பில் தூத்துக்குடி மக்களவை தொகுதிக்கு நிறுத்தப்பட வாய்ப்பு இருக்கும் வேட்பாளர்களை பற்றி இப்போது விரிவாக பார்ப்போம். பல வருடங்களாக நடைபெற்று வரும் ஸ்டெர்லைட் நச்சு ஆலைக்கு எதிரான தூத்துக்குடி மக்கள் போராட்டம் சமீபத்தில் உச்சநிலையை அடைந்து அப்போது ஏற்பட்ட கலவரங்களில் 13 பேர் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதும் ஆயிரக்கணக்கானவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு இருப்பதும் இந்த முறை தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்கு நடைபெறும் தேர்தலில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அரசியல் வல்லுநர்கள் கருதுகிறார்கள்.
ஸ்டெர்லைட் விவகாரத்தால் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக மக்களின் மனநிலை இருப்பதாக ஒரு பொதுவான கருத்து நிலவி வந்தாலும் அந்த கருத்தை புறந்தள்ளி அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜக கட்சியின் தமிழக தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தூத்துக்குடி தொகுதியில் செறிவாக இருக்கும் தான் சார்ந்த சமுதாய வாக்குகளை கணக்கில் கொண்டு இந்த தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்பட இருப்பதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அக்கட்சியின் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ஹென்றி தாமஸ் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே கட்சியில் இருப்பதால் தூத்துக்குடி மக்களுக்கு மிகவும் பரிச்சயமானவர் என்பதாலும் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் நகர்மன்ற தலைவராக அறிவிக்கப்பட்டு இப்போது டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையில் மாவட்ட கழக செயலாளராக மக்கள் பிரச்சனைகளில் உடனடியாக கவனம் செலுத்தி மக்களோடு இணைந்து பல போராட்டங்களை நடத்தி வருபவர் என்பதாலும் அவர் வேட்பாளராக நிறுத்தப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. தூத்துக்குடி தெற்கு மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளராக இருக்கும் டாக்டர் எம் புவனேஸ்வரன் தொகுதி மக்களிடையே பிரபலமான வழக்கறிஞராக இருப்பதாலும் ஏற்கனவே ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தேர்தலுக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் என்பதால் அனைவருக்கும் நன்கு பரிச்சயமானவர் என்பதாலும் ஸ்டெர்லைட் உட்பட தூத்துக்குடி மக்களின் பல்வேறு பிரச்சனைகளில் மக்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து போராடி கொண்டிருப்பவர் என்பதாலும் அவரும் வேட்பாளராக நிறுத்தப்பட வாய்ப்பிருப்பதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திமுக கூட்டணி சார்பில் அக்கட்சியின் முக்கிய வேட்பாளர்களில் ஒருவரும் திமுக தலைவர் ஸ்டாலினின் சகோதரியுமான கனிமொழி இந்த முறை தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட இருப்பதாக அக்கட்சி வட்டாரங்கள் உறுதியாக கூறுகின்றன. ஸ்டெர்லைட் ஆலை நிர்வாகத்துடன் திமுகவின் முக்கிய நிர்வாகிகளுக்கு தொடர்பு இருப்பதாகவும் ஆலைக்கு எதிரான மக்கள் போராட்டங்களை ஒடுக்க திமுகவினர் முயற்சி மேற்கொண்டதாகவும் தூத்துக்குடி மக்கள் குற்றச்சாட்டுகளை அடுக்கினாலும் சமுதாய ஓட்டுகளை வைத்து வெற்றி பெற்று விடலாம் என்ற கணக்கில் திமுக கூட்டணி சார்பில் கனிமொழி இந்த தொகுதியில் போட்டியிட விரும்புவதாக கூறப்படுகிறது. மாபெரும் மக்கள் போராட்டங்களால் கவனம் பெற்ற தூத்துக்குடி தொகுதியில் நட்சத்திர வேட்பாளர்கள் களம் இறங்குவதால் யாரை மக்கள் வெற்றி பெற வைக்கப் போகிறார்கள் என்பதை அறிய நாடே ஆவலாக இருக்கிறது. வேட்பாளர்களை கட்சிகள் முறையாக அறிவித்த பின் ஒவ்வொரு கட்சியின் வேட்பாளர்களை பற்றியும் அக்கட்சிகளுக்கு உள்ள வெற்றி வாய்ப்புகளை பற்றியும் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் விளக்கமாக காண்போம்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.